வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் வந்து உள்ளே இறக்க போகிறாங்க. அது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. நான் காலை வீடியோவிலையும் சொல்லியிருந்தேன். நேற்று ஒரு வீடியோவில் பிஆர் பற்றி பேசியிருந்தோம் இல்லையா, சௌந்தர்யாவை வெளில அனுப்ப போகிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்டில் வந்து அது எப்படிங்க முடியும் அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு ப்ரோமோ அதை தான் வச்சுருக்காங்க. ரெண்டாவது காலையில் வந்து வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, பணப்பெட்டியை எடுக்கிறதுக்கு முன்னாடி இவங்க வைல்ட் கார்டு வந்தால் அவங்க குழப்பி விட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயரை அடிக்க வைப்பாங்க அப்படிங்கிறது மாதிரி. அதில் வரப்போகிறது வந்து ரவீந்தர் ப்ளஸ் சாஞ்சனா அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. அவர் ரவீந்தர் உள்ளே வந்தால் மட்டும்தான் இதை வேறு லெவலில் கொண்டு போய் முடியும் அப்படிங்கிறது தான். அதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓட்டிங் இது வந்து ஆரம்பிச்சிட்டாங்க இந்த வீக் ஆனது. ஓட்டிங்கில் என்னென்ன பிளேஸில் இருக்காங்க, இப்படி நிறைய விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். நேற்று நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு. நம்ம 4000 சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணிட்டோம். எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. பிக் பாஸ் ஆரம்பித்து தொடங்கினது அதுலேருந்து ஓட்டிங் வந்து கடைசியாக பார்ப்போம். ஏன்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஓட்டிங்கில் வந்து பெரிய எப்படி சொல்கிறது, கவுண்டிங் வந்து 1000க்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா இப்போ ஸ்டார்ட் பண்ண உடனே போடுறதுனால அப்படி தான் இருக்கும். அதனால் அதை கடைசியாக பார்த்துக்கிட்டு இந்த முதல் சொன்ன ரெண்டு விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணிடலாம். பிஆர் அப்படிங்கிறது வந்து நான் ஏற்கனவே சொன்ன சாட்டர்டேலேயே வந்து விஜய் சேதுபதி வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டார். அந்த இது வந்து ஒரு பெரிய இத்தனை சீசன்களில் போன சீசனுக்கு முன்னாடி சீசன் வரைக்கும் கொஞ்சம் வந்து மறைமுகமாக இருந்தது. போன சீசனில் அப்பட்டமாகி அதுக்கப்புறம் இந்த சீசனில் வந்து அது முதல் நாளே தெரிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும் பொழுது இது என்ன பண்ணுறது, இதை வந்து ஸ்டாப் பண்ணாதான் அடுத்தடுத்து வரவன் புத்திசாலித்தனமாக வருவான். ஏன்னா தொடர்ந்து இப்படி எல்லாருமே வச்சு 12 பேரும் வச்சுட்டு வந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்? 22 பேரும் வச்சுட்டு வந்தா. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா இதை இங்கேயே ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அடிக்கிறாங்க. அதில் சௌந்தர்யாவை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுதான் நான் சொன்னேன், ராணுவ கண்டு கேட்டுட்டு விஜய் சேதுபதி என்ன சௌந்தர்யா கரெக்டு தானே அப்படின்னா போய் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சௌந்தர்யாவை தான் அடுத்து அடிக்க போகிறாங்கன்னு. அதன்படி பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை வந்து பிஆர் உருட்டுக்களை கண்டுபிடிச்சாச்சு. இதை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அது நமக்கு தான் தெரியும்னு நினச்சேன், வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கும் அது தெரிஞ்சிருக்கு பாருங்கள். வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களும் வந்து இதை எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் உள்ள ஜாக்லினாக இருக்கட்டும், முத்துக்குமரனாக இருக்கட்டும், பவித்ராவாக இருக்கட்டும், எல்லாருமே கரெக்டாக வந்து சௌந்தர்யாவை அடிக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் இந்த விஷயம் வந்திருக்கு அப்படின்னா ஓகே. அதுக்கப்புறம் சௌந்தர்யா உட்காந்து அழுது பிரயோஜனம் கிடையாது, பங்கமாக மாட்டியாச்சு, அவ்வளோதான். அப்போ விஜய் டிவியே வந்து இந்த அளவுக்கு அதை பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்து பெருசாக எதுவும் வாய்ப்புகள் கிடைக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அடுத்தடுத்த வாரத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்கள வெளியில் அனுப்பிடுவாங்க. அது அடுத்தது இவரெல்லாம் வராருல்ல, ரவீந்தர்லாம் உள்ளே வந்தாருன்னா இன்னும் பங்கமாக போட்டு உடப்பார். அதெல்லாம் வேறு மாதிரி இருக்க போகுது. பட் என்ன சொல்கிறது, சௌந்தர்யா அதனால் இருந்தாங்க, வென்றார்கள், வந்தார்கள், வென்றார்கள்னு சொல்ல முடியாது, இருந்தார்கள் போனார்கள் அப்படின்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான். சொல்ல முடியாது. இந்த வாரம் அவங்கள காலி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது என்னுடைய ஆசை கிடையாது.
சேனல் தரப்புலேருந்து எடுத்த அதிரடி முடிவு அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. அதை தான் வந்து முதல்ல சொல்லணும்னு நினச்சேன். சரி, அது போகட்டும். ரெண்டாவது, இப்போ ஒயில் கார்டை உள்ளே அனுப்புகிறாங்க இல்லையா? எப்போவுமே ஒயில் கார்டு வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாக் அவுட் முறையில் 2 பேராக வெளில அனுப்புகிறாங்க. அடுத்த 2 பேர் வந்து என்ன பண்ண போகிறாங்க சொல்லுங்கள்? அந்த 2 பேரை இப்போ இருக்க வீட்டுக்குள்ளே இருக்க 2 பேரை அனுப்பி விட்டுட்டு புதுசாக 2 பேர் வந்து இப்போ ஒரு கோட்டையை கட்டி டைட்டில் வின் பண்ண போகிறாங்களாம். என்னங்கடா டேய், புதுசு புதுசாக உருட்டுறீங்க. பிளான் பண்ணுறவங்களாம் மொக்கையாக பிளான் பண்ணுறானுங்க. இந்த போன சீசனில் நிக்சன் சொல்லியிருப்பான்ல, not cool, இன்னும் கொஞ்சம் க்ரியேட்டிவாக யோசிங்க அப்படின்னு சொல்லி, இன்னும் வந்து க்ரியேட்டிவிட்டியாக யோசிங்க அப்படின்னு சொல்லி நிக்சன் சொன்னான்ல, அந்த மாதிரி தான் போச்சு. ஏன்னா நேற்றே சொன்னாங்க, ஃபேட்மேன் உள்ளே இருந்திருந்தாலும் இந்த கேமோட டைமென்ஷனே வேறு விதமாக மாற்றிருப்பாருன்னு. அதுதான் உண்மை. அவரை நல்லா விளாட்றாங்களாம் அனுப்பி விட்டு மிச்சர் சாப்பிட வச்சுட்டு உக்காந்துருந்தாங்க. இப்போ வந்து இப்போ அதிரடி முடிவாக 2 பேரும் அனுப்புகிறாங்களாம். இதெல்லாம் வந்து ஒரு சும்மா தான், அதெல்லாம் பெருசாலாம் நடக்காது. அந்த 2 பேரும் எதுக்கு உள்ளே கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பணப்பட்டி டிஸ்கஷன் முத்துக்குமரன் ஆரம்பிச்சு விட்டார் இல்லையா? அவர் ஆரம்பித்து விட்டது வந்து அவனும் பிக் பாஸ் தான் பார்த்துருப்பாங்களே, எல்லாம் 16 லட்சம் 10 லட்சம் 25 லட்சம்ன்ட்டு இருந்தாங்கல்ல. அப்போ எல்லாருமே பேசி 20 லட்சம் வரைக்கும் நாங்கள் தொடலை, அதுக்கப்புறம் 25 லட்சம் வரைக்கும் தொட்டால் என்ன ஆகுது, அவங்க லாஸ் இல்லை. அதனால் உள்ளே வந்து பேசி ஒருத்தவங்களை உடச்சி விடணும், 10 லட்சத்தில் கையை வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி. முக்கியமாக பிக் பாஸ் டீம் யாருக்கு வந்து ப்ரைஸ் தரதாக இருக்காங்களோ அவங்களுக்கு எதிராக இருக்கவங்கள காலி பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகளுக்கு தான் உள்ளே வந்து ஃபஸ்ட்டே இறக்கி விட்றாங்க. அவங்க வந்து அவங்க வேலையை பார்த்து விட்டு ஒருத்தவங்களை எடுக்க வச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பேமெண்ட் உண்டு. அதுதான் அது நடக்க போகுது. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த வாட்டி வந்து யார் எடுக்க போகிறா அப்படிங்கிறது வந்து நம்ம நேற்றே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதுதான் நடக்கும். இது ஒன்று. அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொரு விஷயம் வந்து என்ன ஆகுதுன்னா, அடுத்து வரவங்க அடுத்த அடுத்த வாரங்களில் உள்ளே வராங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து யார் வின் பண்ண போகிறாவோ அவங்கள வந்து அவங்களுக்கு ஆதரவாக சில விஷயங்கள் செயல்பட நேரிடும். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, ஓட்டிங்குள்ளே இப்போ நம்ம நுழைஞ்சிடலாம். ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் முதல் இடத்துல வந்து எல்லாருக்குமே தெரியும் முத்துக்குமரன் தான். முத்துக்குமரன் அசைக்க முடியாத இடத்துல இருக்கார். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு மக்களே. 41% இருக்கார். ஆரம்பிச்சிருக்கிறதுனால சொல்கிறேன், பர்சன்டேஜ் வைஸு ஓட்டுக்கு வந்து 437 இப்போ ஆரம்பிச்சிருக்கு. நம்ம பர்சன்டேஜ் வைஸை பாருங்கள், 41 அப்படின்னா எங்கேயோ போயிடுச்சு, பாதிக்கு பாதி அவர் தான் இருக்கார். ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அசைக்க முடியாத சக்தியாக இருக்கார். ஆனால் டீம் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, அன்அஃபிஷியலில் என்ன முடிவுன்னு தெரியல. அஃபிஷியலில் அன்அஃபிஷியலில் அவர் முதலிடம் 41%. ஒருவேளை இவர் கொடுக்காம வேறு யாருக்காவது கப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பும் இருக்குது, அது என்னன்னு தெரியல, பார்க்கலாம். ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா 22.67%. ஓட்டுகளோட எண்ணிக்கை 241 தான். பர்சன்டேஜ் வைஸ் தான் நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும் இந்த வாட்டி. ஏன்னா ஓட்டிங் அவங்க எந்த இது வந்து போக போக தான் தெரியும் நமக்கு, நாளையிலேருந்து தான். இன்றைக்கி இந்த பர்சன்டேஜ் வைஸை பார்த்தாவே அவருக்கு பாதி தான் இருக்காங்க சௌந்தர்யா. யாருக்கு? முத்துக்குமரனுக்கு பாதி இருக்காங்க அப்படின்னும் பொழுது அப்புறம் அவர் இவருங்க, அவர் 4 லட்சம் ஓட்டுனா இவங்க 2 லட்சம் ஓட்டு வருவாங்க, அவ்வளோதான். இப்படி தான் கால்குலேட் பண்ணிக்கணும். அடுத்தது ஜாக்லின் 11.1. அவங்க சௌந்தர்யாவுக்கு பாதி இருக்காங்க. இப்போ பாருங்களேன், முத்துக்குமரன் 4 லட்சம் ஓட்டு வாங்குறாரு அப்படின்னா சௌந்தர்யா 2,40,000 ஓட்டுகள் வாங்குவாங்க. இந்த பக்கம் ஜாக்லின் வந்து 1,17,000 ஓட்டுகள் வாங்குவாங்க, அவ்வளோதான். இந்த வயசில் தான் போகுது. முதல் 3 இடம் எப்பயோ உறுதி ஆயிடுச்சு. அதில் சௌந்தர்யா என்ன கதைன்னு தெரியல. அப்படி சௌந்தர்யா இல்லை அப்படின்னா ஜாக்லினை தூக்கி உள்ளே அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது என்னுடைய கணிப்பு. உடனே சௌந்தர்யா ஃபேன்ஸ்லாம் கோவப்படுறாதீங்க, நம்ம கணிப்பது. ஒருவேளை சௌந்தர்யா உள்ளே இருந்தாங்கன்னா அவங்க ரெண்டாவது எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்த இடத்துல அருண் இருக்கார். 6.87% ஓட்டுகளுடைய எண்ணிக்கை 73 தான். இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கு. அருண் வந்து எப்படி சொல்கிறது, இந்த வாரம் அவருக்கு ஓட்டு எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. இந்த கேமை எப்படியும் அவர் அணுக போகிறாருன்னு தெரியல. இந்த ஃபினாலே வீக்கெல்லாம் பார்க்கணும். தொடர்ந்து தான் அவருடைய அணுகுமுறை எப்படி இருக்குது, ஒரு ஆக்ரோஷமாக விளையாட போகிறாரா, அமைதியாக விளையாட போகிறாரா, எதுவுமே புரியல, பார்ப்போம். அடுத்தது விஜே விஷால் 6.69%, 70 ஓட்டுகள். ரெண்டு பேரும் சேமாக தான் இருக்காங்க. பெரிய மாற்றங்கள் எதுவும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான். அதான் அந்த 100 நாள் வச்சுருந்துட்டு அனுப்புறதுக்கான முயற்சி போல். வேறு எதுவுமே அவர் பண்ண மாட்டார். அன்ஷிதா தர்ஷிகா உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தலைவனுக்கு இருக்குது ஒரு கச்சேரி. அடுத்தது பார்த்திங்கன்னா தீபக்கு 6.3, 67 ஓட்டுகள். என்ன சொல்கிறது, போன வாரம் ரெண்டாவது இடத்துல இருந்தார், முதல் இடத்துல அசைக்க முடியாத சக்தியாக இருந்தார். ஜாக்லின் கடைசியாக இருந்தாங்க. இந்த வாரம் அப்படியே மாறுது பாருங்களேன். என்னென்னா முத்துக்குமரன் ஓட்டு கிடச்சிருச்சு இல்லையா, முத்துக்குமரன் ஓட்டு தான் அவரை தாங்கி நின்றுருக்கு போன வாரம். பார்க்கலாம். அடுத்தது பவித்ரா 5.45, 58 ஓட்டுகள் வாங்கி கடைசி இடத்துல இருக்காங்க. ஸோ கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, பவித்ரா மேலே தான் கையை வச்சே ஆகணும் இந்த வாரம், வேறு ஆப்ஷனே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. பவித்ரா எப்படி சொல்கிறது, அந்த அதான் நாலாவது இடத்துலேருந்தே வந்து 6% தான் எல்லாருமே, ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை. யார் வேணாலும் கையை வைக்கலாம், ஆனால் இதுதான் போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி யார் யார் உள்ளே வரப்போகிறா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து கண்டென்ட்டில் பெருசாக இருக்க போகிறது வந்து அந்த பிஆர் உருட்டுகள், சௌந்தர்யாவை காலி பண்ணுறது நாக் அவுட் முறையில். அதுக்கப்புறமேட்டுக்கு அது ஒன்று நடக்கும். இது சஸ்பென்ஸு தான் என்னை பொறுத்த வரைக்கும். அந்த ஒயில் கார்டில் 2 பேரை வந்துட்டு இங்கேருந்து 2 பேரை அனுப்புறதுலாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. பார்ப்போம் பொறுத்திருந்து. நம்ம ஓட்டிங் வந்து வேணால் நைட்டிங் கொடுக்குறேன், நைட்டு பார்க்குறேன் இன்றைக்கி. நீங்கள் இந்த சேனலில் இந்த வீடியோ நிறைய லைக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நைட்டு நம்ம போடலாம். ஏன்னா நீங்கள் பார்த்து இன்ட்ரெஸ்ட்டோடு பார்க்கறதா இருந்தால் நம்ம இன்னும் அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். யாருமே அதிகமாக பார்க்குறது இல்லை, லைக் பண்ணுறதுனால தான் நான் இது பண்ணுறேன். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை நிறைய லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நம்ம வேணால் 8 மணிக்கு இன்னொரு வீடியோ அப்டேட்டோட கொடுப்போம் அப்படிங்கிறது தான். நன்றி, வணக்கம்.